கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். ஒவ்வொரு மனைவியும் மகிழ்ச்சி தரும் ஒரு திராட்சைப்பழ கொலையாம். கர்த்தருடைய கிருபையால் கானான் தேசத்தில் உள்ள திராட்சை தோட்டத்துக்கு சென்று திராட்சைப்பழ கொலைகளை நான் நேரில் பார்த்து ரசித்தேன், ருசித்தேன், புசித்தேன். சிவப்பு நிற திராட்சை பழங்களை சாப்பிட்டேன், சீனி மாதிரி இனிப்பாக இருந்தது. பச்சை நிற திராட்சை பழங்களை சாப்பிட்டேன், புளிப்பே கிடையாது. கருப்பு நிற திராட்சை பழங்களை சாப்பிட்டேன், சர்க்கரை மாதிரி மதுரமாக இருந்தது. வெள்ளை நிற திராட்சை பழங்களை சாப்பிட்டேன், தேனாக இனித்தது. திராட்சை பழம் சாப்பிட உங்களுக்கும் ஆசையாக இருக்கிறதா? வாருங்கள், காரில் ஏறுங்கள். கார் புறப்பட்டு கலிலேயா கடலுக்கு வடக்கே லெபனானுக்கு கிழக்கே உள்ள ரோட்டில் போய்க் கொண்டிருக்கிறது. Marriages are made in heaven, but matches are made in Sivakasi என்று என் சிவகாசி நண்பர் வேடிக்கையாக சொல்வார். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்பார் என் சேலத்து நண்பர். வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம், புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு என்கிறார் சாலமோன் ஞானி. நீதிமொழிகள் பத்தொன்பது பதினாலு. ஆனால் கர்த்தர் மட்டும் என்ன சொல்கிறார் தெரியுமா? உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியை போல் இருப்பாள் என்கிற ஒரு பெரிய ஆசீர்வாதமான வார்த்தையை சொல்லி வாலிபர்களை உற்சாகப்படுத்துகிறார். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு மூன்று. அதோ திராட்சைப்பழ தோட்டம் வந்தாச்சு, போய் பார்ப்போம். இதுதான் வீட்டோரங்களில் உள்ள திராட்சைப்பழ தோட்டம். வீட்டுக்கு வீடு வாசற்படி என்பது போல் கானான் தேசத்தில் வீட்டுக்கு வீடு திராட்சைப்பழ தோட்டம். அதோ என் கானான் தேசத்து நண்பர் மிஸ்டர் ஜார்ஜ் திராட்சைப்பழ தோட்டத்துக்கு கேட்டை திறந்து நம்மை அழைத்து செல்வதை பாருங்கள். அதோ அலை அலையாய் குலை குலையாய் தலைக்கு மேல் பழுத்து தொங்கும் திராட்சைப்பழ குலைகளின் அழகை பாருங்கள். திராட்சைப்பழ குலைகளை அடியேன் ஒவ்வொன்றாய் தொட்டு தொட்டு பார்த்து ரசிப்பதை பாருங்கள். அடியேன் ஒரு பழத்தை எட்டி பறித்து சாப்பிட்டு சீனி மாதிரி இனிப்பாக இருக்கிறது, சூப்பர் டேஸ்டாக இருக்கிறது என்று சொல்லி சாப்பிட்டு மகிழும் ஆசீர்வாதத்தை பாருங்கள். அந்த திராட்சைப்பழ கொலைகளின் அழகை பாருங்கள். இன்று ஆகஸ்ட் மாதம் ஒன்பதாம் தேதி. இங்கு இது கோடை காலம். ஆகஸ்ட் மாதம் இஸ்ரேலில் உஷ்ணமான மாதம். கானான் தேசத்தில் ஒரு பழமொழி உண்டு, ஆகஸ்ட் மாத வெயிலே அழகிய திராட்சை கையிலே, ஆகஸ்ட் மாத வெயிலே அழகிய திராட்சை கையிலே. அதாவது எவ்வளவுக்கு எவ்வளவு வெயில் கொளுத்துகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு பழங்கள் ருசியாக இருக்குமாம். மீகா ஏழு ஒன்னில் சொல்லப்பட்டுள்ள உஷ்ண காலத்து கனிகளில் இந்த திராட்சை பழங்களும் ஒன்று. திராட்சை பழ கொலை எவ்வளோ பெரிதாக இருக்கிறது பார்த்தீர்களா?
திராட்சை செடி, திராட்சை கொடி எவ்வளோ பெரிதாய் படர்ந்து விரிந்து காய்த்து குலுங்கிறது பார்த்தீர்களா? திராட்சை பழ கொலைகள் ஒரு செழிப்பை காட்டுகிறது. திராட்சை பழ கொலைகள் ஒரு ஆசீர்வாதத்தை காட்டுகிறது. திராட்சை பழ கொலைகள் ஒரு மகிழ்ச்சியை காட்டுகிறது. மனுஷர்களை மகிழ பண்ணும் திராட்சை செடி என்று நியாயாதிபதிகள் ஒன்பது பதிமூன்று சொல்வது எத்தனை உண்மை பாருங்கள். வனாந்தரத்தில் திராட்சை கொலைகளை கண்டுபிடிப்பது போல் இஸ்ரவேலை கண்டுபிடித்தேன் என்கிறார் கர்த்தர். ஓசியா ஒன்பது பத்து. ஒரு திராட்சை பழ கொலை ஒன்பது கிலோ வரைக்கும் இருப்பதை பார்த்தேன். அதனால்தான் அன்று எஸ்கோல் பள்ளத்தாக்கில் ஒரே கொலையுள்ள திராட்சை கொடியை அறுத்து அதை ஒரு தடியிலே கட்டி இரண்டு பேர் தூக்கி கொண்டு வந்தார்கள் என்று எண்ணாகமம் பதிமூன்று இருபத்தி மூன்று சொல்வது எத்தனை உண்மை பாருங்கள். அதுபோல இன்றும் ஒவ்வொரு திராட்சைப்பழ கொலைக்கும் அடியில் ஒரு அட்டைப்பெட்டியை வைத்து கொடியை அறுத்து பார்சல் பண்ணுவதையும் பார்த்தேன். ஜலப்பிரளயத்திற்கு பின்பு நோவா பயிரிடுகிறவனாகி திராட்சை தோட்டத்தை நாட்டினான். ஆதியாகமம் ஒன்பது இருபது. இஸ்ரவேல் கிளைமேட்டுக்கு திராட்சை பழங்கள் செழிப்பாய் விளைவதை பார்த்தேன். நூறு கிலோ பழத்தில் ஐம்பது கிலோ பழத்தை சாப்பிட்டுவிட்டு மீதி ஐம்பது கிலோ பழத்திலிருந்து திராட்சை பழ ரசம் எடுத்து விருந்துகளில் பரிமாறுவதையும் பார்த்தேன். நான் மெய்யான திராட்சை செடி, என் பிதா திராட்சை தோட்டக்காரர் என்கிற இயேசு. யோவான் பதினைந்து ஒன்று. சிலுவை மரணத்தின் போது இயேசு திராட்சை பழ ரசத்தை எடுத்து, இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி அநேகருக்காக சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தமாக இருக்கிறது என்று போதித்தார். மத்தேயு இருபத்தாறு இருபத்தெட்டு. ஆம், இன்று கர்த்தருக்கு பயப்படாமல், கர்த்தரை தேடாமல், பைபிள் வாசிக்காமல் வாலிப ஆண்களும் பெண்களும் நிர்விசாரமாய் மொபைலும் கையுமாய் அலைவதால் பொண்ணு மாப்பிள்ளை சந்தை பெருகி போச்சு. ஆனால் புத்தியுள்ள மனைவியோ கர்த்தர் அருளும் ஈவு. நீதிமொழிகள் பத்தொம்போது பதினாலு. ஆமாம், இவ்வளோ போதிக்கிற நீங்கள் எப்படி என்று கேட்கலாம். அடியனுக்கு இப்போது வயது எண்பத்தி நாலு. சிறு வயதிலிருந்தே பெற்றோருக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருக்கு பயந்து பைபிள் வசனத்தின்படி என்னை காத்து கொண்டதால் என் பெற்றோர் பார்த்த பொண்ணை கர்த்தர் எனக்கு ஈவாக பரிசாக தந்து இருபத்தி ரெண்டு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டில் அரேஞ்சு மேரேஜ் நடந்து இப்போது ஆண்டவருடைய கிருபையால் ஐம்பத்தேழாவது திருமண நாளையும் கொண்டாட செய்த கர்த்தருக்கு கோடாகோடி சோஸ்திரம். இப்படி கனிதரும் திராட்சை கொடி மனைவி ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கும்? இதோ கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். சங்கீதம் நூற்றி இருபத்தெட்டு நாலு. கர்த்தர் உங்களையும் இப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.